நிறைய மாணவர்களுக்கு நீங்கள் ஸ்டூடெண்ட் விசால வாரத்துக்கான ஏதாவது பல குழப்பங்கள் காணப்படுகின்றன. Blocked Account பற்றின நிபந்தனை. வணக்கம், நான் காந்தன், குளோமாஸ்டர் கன்சல்டன்சி மூலமாக மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய மாணவர்களுக்கு ஜெர்மனியில் உள்ள நிதி ஆதாரமான Blocked Account பற்றின பல குழப்பங்கள் காணப்படுகின்றன. அந்த குழப்பங்களை தீர்ப்பதற்காக இந்த வீடியோவை நான் பதிவிடுகின்றேன். முதலாவதாக Blocked Account எனப்படுவது என்னவென்றால், ஜெர்மனிய அரசாங்கம் ஸ்டூடெண்ட் விசாவில் வருவதற்காக நீங்கள் ஸ்டூடெண்ட் விசால வாரத்துக்கான ஏதாவது தேவைப்பாடுகள் இருப்பின் நீங்கள் உங்களுடைய ஃபினான்சியல் ஸ்டேபிலிட்டியை காட்டுவதற்கான ஒரு வழிவகையாக இந்த Blocked அக்கௌண்டை நிபந்தனையாக உங்களுக்கு விதித்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த Blocked Account வந்துட்டு நீங்கள் ஒரு வருடங்கள் இங்கு தங்கி நீங்கள் படிக்கின்ற காலப்பகுதியில் உங்களுக்கு ஏற்படும் வாழ்க்கை செலவுகள், குறைந்தபட்ச வாழ்க்கை செலவுகளை நீங்கள் ஈடு செய்வதற்காக நீங்கள் இன்னும் ஒருவருடைய நிதியில் தங்கிடாமல் நீங்கள் உங்களுடைய சொந்த நிதியில் தங்கியிருப்பதற்காக வேண்டி இந்த Blocked அக்கௌண்டை அவர்கள் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களோட காசுல நீங்களே செலவழிச்சு வேலை கிடைக்கும் வரைக்கும் அல்ல இங்கே வந்து செட்டில் ஆகிற வரைக்கும் நீங்கள் யாரையும் நீங்கள் நம்பி இருக்காதீங்க என்கிற ஒரு தோட்டில் வந்துட்டு அவங்க இந்த Blocked அக்கௌண்ட்டை வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். Blocked Account எனப்படுவது என்னென்றால், நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு அமௌண்ட்டாக சொல்லுவாங்க. ஜெர்மன் கவர்மெண்ட் வந்துட்டு அவர்களாகவே நிர்ணயிப்பார்கள், இந்த வாழ்க்கை செலவு எங்களுடைய பணவீக்கங்கள் எங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ப ஏற்றாற்போல் இந்த ப இந்த வாழ்க்கை செலவுக்கு நீங்கள் மாதம் ஒரு தொகையை செலவிட வேண்டும் என. இப்பொழுது கரண்ட் அடிப்படையில் வந்துட்டு பதினோராயிரத்தி இருநூற்றி எட்டு யூரோ நீங்கள் செலவிட வேண்டிய தேவையில் இருக்கின்றது. இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த பதினாறு இருநூற்றி எட்டு யூரோவும் வந்துட்டு Blocked அக்கௌண்ட்ல நீங்கள் இடணும். வங்கி மூலமாக நீங்கள் ஜெர்மனியில் உள்ள நிறைய நிறுவனங்கள் இருக்கின்றன, டொச்ச பேங்க் இருக்கின்றது, ஃபின்டிபா இருக்கின்றது, கொராக்கிள், எக்ஸ்பெரிட்டோ போன்ற பல ஜெர்மன் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட பல நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த நிறுவனங்கள் மூலமாக நீங்கள் ஒரு கணக்கினை ஆரம்பித்து அந்த கணக்கின் மூலமாக உங்களுக்கு ஒரு வங்கி கணக்கு இலக்கம் ஒன்று தருவார்கள். அந்த வங்கி கணக்கு இலக்கத்துக்கு நீங்கள் இந்த குறிப்பிட்ட தொகையை மூன்று தரத்துக்கு மேற்படாதவாறு நீங்கள் மொத்தமாக செலுத்தி முடிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் இந்த உங்களுக்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்களில் நீங்கள் கன்ஃபர்மேஷன் லெட்டர் ஒன்று வரும். அந்த நிறுவனத்திடமிருந்து நீங்கள் பிளாக் பெற்று செலுத்தி விட்டீர்கள். அந்த அந்த நிதி ஆதாரத்தை நீங்கள் உங்களுடைய எடுத்த அட்மிஷன் லெட்டர்ஸ், உங்களுடைய விசா ப்ராசஸுக்குரிய டாக்குமெண்டேஷன் அட்டாச் பண்ணிட்டு அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் எம்பசி உங்களுடைய இன்டர்வியூ நேரம் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். பின்னர் நீங்கள் ஒரு வேளையில் உங்களுக்கு விசா கிடைத்து விட்டால் அல்லது நிராகரித்து விட்டால் இங்கே இரண்டு சினாரியோஸ் இருக்கின்றன. முதலாவது, கிடைத்து விட்டால், இந்த விசா உங்களுக்கு கிடைத்து விட்டால் நீங்கள் ஜெர்மனிக்கு வருவீர்கள். வந்த பிறகு நீங்கள் இங்கே சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வீர்கள். எங்களுடைய நார்மலான பேங்கில் போய் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீர்கள். பண்ணிய பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ண அந்த நிறுவனம் மூலம், அந்த கணக்கின் மூலமாக நீங்கள் இந்த விடயங்களை நீங்கள் அப்லோட் செய்வீர்கள். உங்கள் டாக்குமெண்ட்ஸை அப்லோட் செய்த பிறகு அவர்கள் வந்துட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரிவ்யூ பண்ணுவார்கள். பண்ணிய பிறகு உங்களுடைய லோக்கல் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு அந்த நிறுவனம் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் செய்யும். அதாவது இப்பொழுது கட்டத்துக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு யூரோ உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு மாதம் மாதம் டிரான்ஸ்ஃபர் செய்து கொண்டிருப்பார்கள். இது மொத்தமாக ஒரு வருடத்துக்கு ஏற்றாற்போல் இந்த கணக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வருடத்துக்கு அந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு யூரோ உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும்.
ஒருவேளை விசா நிராகரிக்கப்பட்டு உங்களுக்கு ஜெர்மன் வர முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால் அந்த நிறுவன கணக்கு மூலம் ரீஃபண்ட் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கின்றது. அதற்கு நீங்கள் குறிப்பிட்ட அந்த விசா ரிஜெக்ஷன் லெட்டர் நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்க சொல்லுகின்ற வங்கி கணக்கு இலக்கம், அதே எந்த நாட்டு வங்கி கணக்கு இலக்கம் கூடவே இருக்கலாம், அந்த இலக்கத்துக்கு இலங்கையோ அல்லது ஜெர்மனோ அல்லது யூகேயோ எந்த நாட்டு இலக்கத்துக்கோ அந்த நாட்டு இலக்கத்துக்கு கணக்கு காசு வந்துட்டு போய் சேரும். இதுதான் Blocked Account. கண்டிப்பாக Blocked Account-க்கு அல்டர்னேட்டிவாக எந்த ஆப்ஷனும் இல்லை. அது நீங்கள் எந்த ஆப்ஷனை நீங்க சமர்ப்பிச்சாலும் உங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிக மிக குறைவு. எனவே Blocked Account பற்றின உங்களுடைய சந்தேகங்கள் இந்த காணொலியில் தீர்ந்திருக்கும் என நினைக்கின்றேன். எனவே மேலதிகமான உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் காந்தன்.